பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சொர்க்கம் வேண்டுமா? உங்களுக்கு முன் சென்ற சமுதாயத்தில் ஒரு மனிதர் இருந்தார். அவருடைய உயிரை கைப்பற்ற மலக்கு வந்தார். அப்பொழுது அவரிடம், நீர் உலகில் ஏதேனும் நற்செயல் செய்தீரா என கேட்கப்பட்டது. எனக்கு தெரிந்தவரை அப்படி எந்த செயலும் இல்லை என்றார். உன் வாழ்நாளை பற்றி சிந்தித்துப் பார் என்று அவரிடம் சொல்லப்பட்டது. அவர் மீண்டும், எனக்கு தெரிந்தவரை அப்படி எந்த அமலும் இல்லை. ஆயினும் ஓர் அமல் உண்டு. நான் உலகில் மக்களுடன் கொடுக்கல் வாங்கல் வியாபாரம் செய்யும் பொழுது அதில் செல்வந்தர்களுக்கு அவகாசம் தருவேன், ஏழை எளியோரை மன்னித்து விடுவேன் என்றார். அதன் காரணமாக அல்லாஹு தாலா அவரை சொர்க்கத்தில் நுழைய வைத்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறத்தாம் கேட்டதாக ஹுதைபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஆதாரம் புகாரி. வஸ்ஸலாம்.